பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் பகவத்கீதையை வைத்து எம்பியாக பதவியேற்ற சம்பவம் உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்த்துள்ளது. பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தல் ஜூலை நான்காம் தேதி நடந்து முடிந்த நிலையில் ஜூலை ஐந்தாம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாகின. இதில் தீவிர இடதுசாரி கட்சியான லேபர் கட்சி கூட்டணி கட்சியின் ஆதரவுடன் ஆட்சியை பிடித்தது. நேற்று ஜூலை பத்தாம் தேதி பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்ற எம்பிக்கள் பதவி பிரமாணம் ஏற்றனர். அப்போது கன்சர்வேட்டிவ் கட்சியினரான பாப் பிளாக்மேன் எம்பியாக பதவியேற்ற போது பகவத்கீதையை கையில் வைத்து உறுதியேற்றார். இந்த செயல் உலகத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளது. முன்னதாக அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டையின் போது சர்ச்சைக்குரிய செய்தியை பிபிசி வெளியிட்டதை கண்டித்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் முன் கோவில் இருந்த உண்மையை பிபிசி ஊடகம் மறந்துவிட்டதாக பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் முழங்கியவரும் இதே பாப் பிளாக்மேன் தான் என்பது குறிப்பிடத்தக்கது.